வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
எங்களுடைய பாசத்துக்குரிய சாச்சா ஜோசப் நுலோஸ்கோ அவர்களை தீர்மானத்தை முன்மொழிய வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தனியார் துறையிலும் சமூக நீதி. உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல் ஆகிய கொள்கைகளால் கடந்த நூல் கடந்த கால் நூற்றாண்டுகளில் பொதுத்துறை நிறுவனங்கள் நொடிந்து தனியார் நிறுவனங்கள் புற்றிசல் போல் பெருகியுள்ளன. இந்நிலையில் பெரும்பான்மையான வேலை வாய்ப்புகள் தனியார் நிறுவனங்களுக்கு கைமாறிவிட்ட நிலையில் தனியார் துறையிலும் சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் இடஒதுக்கீடு உள்ள உள்ளிட்டவற்றை நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என இம்மாடு மாநாடு கோருகிறது.